நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
வணக்கம். டுவெண்டி ஃபோர் நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளராக புதியதாக பொறுப்பேற்றதை தொடர்ந்து டாக்டர் அம்பேத்கருடைய திருவுருவ சிலைக்கு மண்டல செயலாளர் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் எழுச்சி தமிழர் தலைவர் தொல் திருமாவளவன் தமிழகம் முழுவதும் உள்ள இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் மாவட்ட செயலாளர்களை அறிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் திருவள்ளூர் தொகுதிக்கு புதியதாக மேற்கு மாவட்ட செயலாளராக யோகாவை அறிவித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவள்ளூர் மண்டல செயலாளர் தளபதி சுந்தர் தலைமையில் புதிதாக மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்ற யோகா ஆகியோர் திருவள்ளூர் ஆயில் மில் பகுதியில் அமைந்துள்ள புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொண்டர்களுடன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் புதிதாக பொறுப்பேற்ற மண்டல செயலாளருக்கும் மாவட்ட செயலாளருக்கும் கட்சி தொண்டர்கள் சால்வைகள் அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் திருவள்ளூர் மண்டல நகர செயலாளர் முத்தமிழன் மற்றும் நிர்வாகிகள் ராசு வளவன், ஞான உதயம், சித்தார்த், திருவரசு, செந்தில் சரவணன், லட்சுமிபதி, ஈசன், ரமேஷ், இளஞ்செழியன், புருஷோத்தமன், முத்தழகன், எட்டியப்பன், குட்டி, ராபின், செந்தில், ஆனந்தன், மதி, இளங்கோ, சவுந்தர், கோபி, தமிழரசன், அறிவழகன், மணவூர் முனுசாமி, பிரவீன், சேலை அன்பு ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இன்று தமிழக அரசியல் வரலாற்றிலே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் தொகுதி செயலாளராக, மாவட்ட செயலாளராக அறிவித்திருக்கின்றார். இதுவரை இந்தியாவிலே யாரும் அறிவிக்காத ஒன்று. தமிழகத்திலே அரசியல் கட்சிகள் அதிகமாக பெரிய பெரிய கட்சிகள் இருந்தாலும் அவர்கள் கூட அறிவிப்பதற்கு பயந்தார்கள். ஆனால் தலைவர் அவர்கள் தைரியமாக இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு மாவட்ட செயலாளர் அறிவித்திருக்கின்றார். அவருடன் துணை எனக்கு அளித்த அவர் பதவியை நான் ஒழுக்கமாக, ஒழுங்காக, நேர்மையாக மக்களுக்கு நான் பணியாற்றுவேன் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு தலைவருடைய கனவை நான் நினைவாக்குவேன். இங்கு பிரிந்திருக்கின்ற தம்பி சகோதரர்களை ஒருங்கிணைந்து நான் எடுத்து செல்வேன் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த சமூகத்தில் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களையும் இன்றைக்கு மாவட்ட செயலாளர்களாகவும் மண்டல செயலாளராகவும் மாநில செயலாளர்களாகவும் பதவியை கொடுத்து அவர்களையும் அரசியல் நிகர் அரசியல் கட்சிகளுக்கு நிகராக எங்களுக்கு ஒரு சமூக அந்தஸ்தை வழங்கிய எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு முதலில் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கட்சியை பொறுத்தவரையில் உயர்ந்த படிப்பு படித்தவர்கள் அல்லது பெரும் செல்வந்தர்கள் என்று பார்க்காமல் கடைநிலை சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளியவனாக இருந்தாலும் கூட இந்த சமூகத்திற்கு பாடாற்றக்கூடியவர்களை, கட்சிக்கும் தலைமைக்கும் விசுவாசமாக இருக்கக்கூடியவர்களை அவர் பெரிய பதவிகளை பொறுப்புகளை தலைவர் எழுச்சி தமிழர் வழங்கி அவர்களை அங்கீகரிப்பார் என்பதற்கு அண்ணன் யோகா அவர்களை இன்றைக்கு மாவட்ட செயலாளராக அறிவித்திருப்பது அதற்கு ஒரு சான்று. இப்படி யாராக இருந்தாலும், ஏழை எளியவர்களாக இருந்தாலும், விளிம்பு நிலையில் இருந்தாலும் சமூக அக்கறையோடு நேரடியாக களத்தில் நின்று மக்களுக்காக போராடக்கூடியவர்கள் இந்த இயக்கத்தில் அங்கீகரிக்கப்படுவார்கள் என்பதை மீண்டும் மீண்டும் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அவர் நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார். அவருடைய அந்த எண்ண ஓட்டத்தை, அவருடைய சிந்தனையை நாங்கள் நினைவாக்குவதற்காக, நிறைவேற்றுவதற்கான களத்தில் அனைவரையும் ஓரணியில் திரட்டி தலைவர் எழுச்சி தமிழருடைய கனவை நிறைவேற்றுவோம் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.